வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது லாலு பிரசாத் யாதவ் அப்படிங்கிற ஒரு அமைச்சர், ஆமாம், அவர் என்னைக்கு ரயில்வே துறை மந்திரியாக விலகினாரோ அதிலிருந்து விலகின அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ரயில்வே நிர்வாகம் சரியாக இல்லை. அவர் இருந்த காலத்துலலாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த ட்ரெயினில் அந்த ஓடக்கூடிய அந்த தன்மை, அதை டெஸ்ட்டு பண்ணக்கூடிய விஷயம், மற்றபடி ரயில்வே டிரைவர்கள் இருக்கக்கூடிய அனைத்துருமே வந்து ஒரு பய உணர்வோடு அந்த நிர்வாகத்தில் வந்து வேலை பார்த்தாங்க அவர் காலத்தில். லாலு பிரசாத் யாதவ் ரயில்வே மந்திரியாக, மத்திய மந்திரி இருந்த சமயத்தில். அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஏகப்பட்ட ரயில்களை விட்டார். சும்மா சொல்லக்கூடாது, அற்புதமான ஒரு நபர். இன்றைக்கி வந்து தேவையற்ற முறையிலே அவர் மீது பல வழக்குகள் போட்டு முடக்கப்பட்டு விட்டார். அவர் என்னைக்கு ரயில்வே மந்திரி அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் விட்டு விலகி இன்னைக்கு பாஜக இந்த 11 வருஷமாக ஆண்டுகிட்டு இருக்காங்களோ, குப்பை டெய்லி விபத்துங்க. அந்த ஒரிசா விபத்து, அடுத்து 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 யூபியில் எத்தனையோ விபத்து, போன மாதம் 2 விபத்து, அதுக்கு முந்தின மாதம் 4 விபத்து, இன்னும் இந்த காக்கா குருவி செத்த மாதிரி இது வரைக்கும் ஒரு வருத்தம் தெரிவித்த அந்த ஒரு பாஜகவினுடைய அந்த நிர்வாகம், எங்கப்பா இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்தில் நாம் மந்திரியை மாற்றுவோம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துதான் இது வரைக்கும் வரவே இல்லை. அஸ்வினி வைஷ்ணவ் இன்றைக்கி அவர் தான் இருந்துக்கிட்டு இருக்கிறார், ரயில்வே மத்திய மந்திரியாக இருந்துகிட்டு இருக்கார். ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஒரு குப்பையும் இல்லை, ஏகப்பட்ட பிரச்சனைகள். ஒரு ட்ராக்கை மாறி ஒன்றுக்கு மேல் ஒன்று ஏறி, ஆமாம், அதெல்லாம் வந்து கண்ணில் பார்க்க முடியாத ஒரு சூழலாக அந்த நடந்து முடிந்த ஒரு சம்பவங்கள் ஒரு 6, 7, 8 மாதத்துக்கு முன்னால். அப்புறம் தொடர்ந்து டெய்லியும் ரயில் விபத்து, ரயில் விபத்து, பாதுகாப்பற்ற ஒரு பயணம்னா அது ரயில் விபத்து, ரயில் பயணம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இன்றைக்கி அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்கு. இந்த இப்போ சமீபத்தில் கும்பமேளா ஒரு 3 வாரத்துக்கு முன்னால் ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்த வகையில் அது நல்லா போயிட்டுருந்து. அப்புறம் திரிவேணி சங்கமும் குளியல்னு சொல்லி போட்டு பண்ணினாங்க. ஸ்பாட்லேயே அங்கேயே ஒரு 30 பேர் இறந்துட்டாங்க. சரி, அதுதான் அப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி போட்டு அது கடைசி நாள் ஆக ஆக என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் வர ஆரம்பிப்பாங்க இல்லையா. ஒரே நாளில் 10 கோடி பேர் வந்து நீராடி இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த பாதுகாப்பு வேணும். இல்லாட்டி அந்த கும்பமேளாவை நடத்தக்கூடாது. உங்களுக்கு திராணி இல்லை என்றால், திறமை இல்லை என்று சொன்னால் அடுத்தவங்கள்ட்ட விட்டுட்டு போங்க. இராணுவ பாதுகாப்போடு செய்யுங்க, இல்லாட்டி விட்டுருங்க. இல்லையா ஊபி அரசு ராஜினாமா பண்ணுங்க, யாரோ ஒருத்தவங்க வந்து அதை வந்து பார்த்துக்குவாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இன்றைக்கி பாருங்கள், அந்த ஸ்பாட்லேயே 30 பேர் இருக்காரு. சரி, அதுதான் அப்படி ஆகிப்போச்சு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ரைட்டு, ஓகே. இப்போ சமீபத்தில் 2-3 நாளைக்கு முன்னாடி டெல்லி ரயிலில் அந்த கும்பமேளாவுக்கு வரக்கூடிய பக்தர்கள் முண்டி அடித்து ஏறின வகையில் ஸ்பாட்லேயே வந்து 18-20 பேர்த்துக்கு மேலே சாவு. என்ன காரணம் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளான காரணம். பிளாட்ஃபாரம் நம்பரை மாற்றி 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 அறிவிச்சிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டில் வந்து 14 15 அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அப்புறம் திருப்பி 14 அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அப்புறம் திருப்பி திருப்பி அறிவிக்கக்கூடிய சமயத்தில் என்ன ஆயிடுச்சு, மக்களுக்குள்ள ஒரு குழப்பம் வரும். அதாவது ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, ஒரு நார்மலாக ஒரு பிளாட்ஃபாரத்தில் பார்த்தா அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ரயில் வந்து ஒரு குறிப்பிட்ட பிளாட்ஃபாரத்தில் தான் வரும். யாரை கேட்டாலும் சொல்லிடுவாங்க, என்னப்பா குறிப்பிட்ட இந்த ரயில் எந்த பிளாட்ஃபாரத்தில் வரும் அப்படின்னா இந்த பிளாட்ஃபாரத்தில் வருங்க, 5ஆம் நம்பரில் வருங்க, 7ஆம் நம்பரில் வருங்க, கரெக்டாக சொல்லிடுவாங்க. ஏதோ ஒரு நேரம் தான் மாற்றுறது. ஆனால் அந்த சம்பவம் நடந்த அன்று டெல்லி ரயில் நிலையத்தில் 14 இருக்காங்க, 15 இருக்காங்க. அப்புறம் பார்த்துருக்காங்க, என்னடா குழப்பமாக இருக்குது, எல்லோரும் சேர்ந்து 16ஆம் பிளாட்ஃபாரத்துக்கு ஏற ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற ஆரம்பித்த உடனே கடகடனா ஒன்றுக்கு மேலே ஒன்று முண்டி அடித்து நிறையா பேர் மூச்சரையாகி மயங்கி கீழே வந்து அவங்க மேலே ஏகப்பட்ட பேர் நடந்து 18-20 பேர்த்துக்கு மேலே இறந்துருக்காங்க. இதில் மிக கொடூரம் வந்து 12, 13, 14ஆம் நம்பர் பிளாட்ஃபாரத்தில் அப்படி கோரமான சம்பவம். அப்படி எல்லாரும் அப்படியே செருப்பு பாட்டு பிஞ்ச செருப்பு பையி மற்றபடி சடலங்கள் ஏகப்பட்ட அப்படி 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 விட்டு போட்டு இறந்த ஒரு சூழல். ஆமாம், இதில் ஏகப்பட்ட பேர் படுகாயங்கள். இதையெல்லாம் விட இதை மோடி அரசு ஏகப்பட்ட பேர் நூற்றுக்கணக்கில் இருக்கலாம் சொல்லி போட்டு மறைக்கின்றது அப்படின்னு சொல்லி போட்டு கார்கே அவருடைய ஒரு குரல் அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரிலாம் ஒரு சூழல் இருக்கக்கூடிய சமயத்தில் இல்லை, இந்த ரயில்வே நிர்வாகத்தில் என்ன ஒரு குளறுபடி அப்படிங்கிறது மோடிக்கு தெரியாதா? இந்த 11 வருஷமாகவே ஒரு கண்டனம், ஒரு குரல் கிடையாது. ஒரு வருத்தம் தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு அஸ்வினி வைஷ்ணவிட்ட எந்த ஒரு குரலும் கிடையாது. சரி, உங்கள் ஊபிக்கு நோக்கி தான் வந்தாங்க யோகி ஆதித்யநாத், மேற்கொள்ளப்படும் மேற்கொள்ளப்படும், ரைட்டு, ஓகே. மற்ற மந்திரிகள் என்ன சொல்லுவாங்க, இப்படிப்பட்ட ஒரு சம்பவங்கள் இருக்க அப்படிப்பட்ட சம்பவம் நடக்கத்தான் செய்யும். ஏன் மற்ற இதில் நடக்கலையா? ஏகப்பட்ட பேர் கும்பமேளா பண்ணுறான், ஏகப்பட்ட பேர் எத்தனையோ கோயில் விசேஷங்கள் பண்ணுறான், அதில் இப்படிப்பட்ட விஷயமே கிடையாது. ரயில்வே நிர்வாகமே கெட்டு சீரழிந்து குழைந்து விட்டது அப்படிங்கிறத நம்ம சொல்லக்கூடிய ஒரு சூழலாக இருந்துகிட்டு இருக்கு. அதான் நிறைய பேர் சொல்கிறாங்க. என்னுடைய வாழ்க்கையில கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 வருடங்களுக்கு முன்னால் ஒரு சம்பவம், குறிப்பிட்ட ஒட்டன் சத்திரம் அப்படிங்கிற ஊரில் தான் நான் ஏறுறேன். அது வரக்கூடிய ட்ரெயின் வந்து பிளாட்ஃபாரம் நம்பர் 1. அது வரைக்கும் பிளாட்ஃபாரத்தை 1ஆம் நம்பர் எல்லா பேரும் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னுங்க அது வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் கூட கிடையாது. அது இடை, அதாவது அடுத்த பிளாட்ஃபாரத்தை அறிவிக்கக்கூடிய சமயத்தில் கேப்பு மினிமம் ஒரு ஆஃப் அன் ஹவராவது இருக்கணும். அப்போ தான் மக்கள் வந்து நடைமேடை ஏறி பிளாட்ஃபாரத்தை மாறக்கூடிய ஒரு விஷயம் ஏற்படும். அதையெல்லாம் இல்லாமல் படார்னு 10 நிமிஷம் கூட கிடையாது. உடனே இதை பாலக்காடு டு சென்னை எக்ஸ்பிரஸ் ஒட்டன் சத்திரத்தில் டக்குன்னு அறிவிக்கிறாங்க, இரண்டாவது பிளாட்ஃபாரத்துக்கு வந்து சேரும் அப்படின்னு. திப்பு திப்பு திப்புன்னு ஓடுறாங்க. அதில் எத்தனை கர்ப்பிணி பெண்கள், எத்தனை வயதானவர்கள், முதியவர்கள் கீழே விழுந்து மேலே விழுந்து பிளாட்ஃபாரத்தில் ஏறி ஓடக்கூடிய சமயத்தில் அதுக்குள்ளே ட்ரெயின் வந்தாச்சு. பாதி பேர் ஒன்றா 1ஆம் நம்பர் பிளாட்ஃபாரத்தில் நிற்கிறான் ஒட்டன் சத்திரத்தில். எப்படி போக முடியும்? உடனே நான் பார்த்தேன், நேராக டிரைவரு சீட்டுக்கே போயிட்டேன். நீ வண்டியை எடுத்தீங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. உடனே அங்கேருந்து மாஸ்டர் கத்தம், அந்த ரயில்வே மாஸ்டர் கத்தம் போட்டான். திப்பு திப்புன்னு உடையாந்து அந்த நபர் என்ன பண்ணுறான், ஹிந்தியில் பேசுகிறார், நமக்கு ஒன்றும் தெரியாது. உடனே டக்கு டக்குன்னு பேசி வண்டியை எடுத்தீங்க அப்படின்னா வேறு விதமாக நடந்து விடும் பார்த்து அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு கண்டன குரலை எழுப்பி யாருமே வரல, நான் ஒரு ஆள் தான் நின்றுருந்தேன். நான் இல்லை சார், நான் கட்டாயமாக எல்லோரும் ஏறின பின்னாடி தான் வண்டி எடுக்கப்பட சொல்லி அந்த மாஸ்டர் ஒட்டஞ்சத்திரத்தில் இருந்த அந்த ரயில்வே மாஸ்டர் ஒப்புதல் அளித்தது பின்னாடி தான் கடகடன் எல்லாம் ஏறி அதுக்கு பின்னால் வந்து எல்லோரும் ஆள் ஆளுக்கு மேலே ஏறி அவங்களோட உறவினரை கீழே நிற்பாங்க இல்லையா, எல்லாம் வந்து சைனை பிடிச்சி இழுக்கிற ரெடியாக இருக்கிறாங்க. நம்ம ஆள் வண்டியில் ஏறலையா உடனே சைனை பிடிச்சிடலாம் அப்படி ஆள் ஆளுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. நானும் ஏறி சைனை பிடிச்சிட்டேன். ஆமாம், வண்டி எடுத்தாங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்ச, சைனை பிடிச்சி இழுத்துறது. ஆமாம், பயங்கரமான தகராறு பண்ணி தான் ஆகணும், தர்ணா போராட்டங்கள் பண்ணிச்சு போட்டு ஒரு குறிப்பிட்ட நபரோடு எல்லாம் சேர்ந்து கும்பலாக ஆறிட்டோம். அப்புறம் எல்லாத்தையும் ஏற்றி விட்டு அப்புறம் தான் வந்து ரெண்டாவது பிளாட்ஃபாரத்துலேருந்து வண்டி எடுத்தாங்க. ஏகதேசம் ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. பாருங்கள், இப்படிலாம் ஒரு சம்பவம். இதே மாதிரி ஒரு சம்பவம் தான் டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் நடந்திருக்கு. அதே நாள் பிளாட்ஃபாரங்கள் வந்து அதிகமாக இல்லை. அதே நேரத்தில் ஒரே கவுண்டரில் வந்து 1500க்கு மேலே டிக்கெட் கொடுத்துருக்கான். ஒரே கவுண்டரில் கொடுத்து கொடுத்து எல்லாத்தையும் இது பண்ணி நாஸ்தி அடித்து ஒன்றுக்கு மேலே ஒன்று முண்டி அடித்து கும்பமேளாவுக்கு வந்து குளித்து அந்த வகையில் ஒரு 30 பேர் காலி. ட்ரெயின் ஏறுற வகையில் இன்றைக்கி 20-30 பேர்த்துக்கு மேலே காலி. இதெல்லாம் வந்து நடந்து கொண்டிருக்கிற பாஜக ஆட்சியினுடைய மிகப்பெரிய ஒரு இழுக்கான ஒரு சமாச்சாரம். குறிப்பாக ரயில்வே மந்திரி வந்து ராஜினாமா செய்து இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துருக்காங்க. விஷால் திவாரி, மற்றபடி எஸ் ஓஹோ, மற்றபடி உஜ்ஜல் புயான் அப்படிங்கிற வழக்கறிஞர்களாம். உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை தாமாக வந்து விசாரித்து அதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணணும், அப்படி கட்டாயமாக பண்ணணும். இல்லாவிட்டால் அஸ்வினி வைஷ்ணவ் ரயில்வே மந்திரியை வந்து டிஸ்மிஸ் பண்ணணும். அதாவது பாஜக ரயில்வே மந்திரி எப்போ வந்தாரோ அன்னையிலேருந்து இந்த 11 வருஷமாக ரயில்வே நிர்வாகமே சரியில்லைங்க. ரயில்வே ஏகப்பட்ட விபத்துக்கள், ஏகப்பட்ட தடம் புரடல்கள், ஏகப்பட்ட இந்த மாதிரி பிரச்சனைகள். ஒரு குறிப்பிட்ட பிளாட்பாரத்தை அறிவிச்சதுக்கு பிறகு திரும்ப திரும்ப அறிவிக்கக்கூடிய சமயத்தில் இதுனா பஸ் ஸ்டாண்டாக இது இறங்கி அப்படியே மெதுவாக நடந்து போகிறதுக்கு கீழேருந்து மேலே ஏறணும். அதே நேரத்தில் அந்த பிளாட்பாரத்தில் பக்கத்தில் 14, 15 பிளாட்பாரத்தில் வந்து இன்னொரு ட்ரெயின் நின்றுருந்துருக்கு. அதாவது வந்து சுதேசி சனாசி எக்ஸ்பிரஸ், மற்றபடி புவனேஸ்வர் ராஜ்தானி எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின் நின்ற உடனே அவங்க எப்படி குறுக்க நடந்து வருவாங்க? திடீர்னு இந்த ட்ரெயினை எடுத்துட்டான், என்ன ஆயிரும்? அது வேறு. இந்த ட்ரெயின் வந்ததுனால இவங்களுக்கு ஒரு சந்தேகம் மக்களுக்கு. ஒருவேளை 16ஆம் நம்பர் பிளாட்பாரத்தில் வரும்போது அதில் திப்பு திப்புன்னு ஓடி எஸ்கலேட்டர் ஃபுல்லு, நடைமுறை ஃபுல்லு, மேலேருந்து கீழே வர, கீழேருந்து மேலே எல்லாம் அடிச்சு கிடிச்சு விழுந்து 18 பேர் மக்களுக்கு மேல் மக்கள் நடந்து நாசி அவங்களுக்கு அவளையே மிதித்து இறந்து விட்டார்கள். அதனால் வந்து கட்டாயமாக பாஜக அரசு, இந்த மோடி அரசு ஆமாம் ஸ்டெப் எடுக்காது. உடனே உச்சநீதிமன்றம் ஸ்டெப் எடுக்கணும். ஆமாம், உச்சநீதிமன்றம் ஸ்டெப் எடுத்து வழக்கை விசாரித்து இந்த ரயில்வே மந்திரியை, ஆமாம் அது பேர் என்ன, அஸ்வினி வைஷ்ணவ், டிஸ்மிஸ் பண்ணணும். ஆமாம், ராஜினாமா பண்ண வைக்கணும், இல்லை டிஸ்மிஸ் பண்ணிடணும். ஏகப்பட்ட பிரச்சனை இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா ரயில்வே நிர்வாகம் ஒரு பக்கம் இருந்தாலும் ரயில்வே அந்த பயணத்தின் மேலே மக்களுக்கு எவ்வாறு நம்பிக்கை வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? அதனால் அது உச்சநீதிமன்றம் கட்டாயமாக இந்த வழக்கை எடுக்கணும். இந்த 3 வழக்கு இதில் போட்டுருக்குறாங்க. அதையெல்லாம் உச்சநீதிமன்றம் தாமாக முன் வந்து வழக்கை எடுத்து கட்டாயமாக விசாரித்து அஸ்வினி வைஷ்ணவ் குற்றவாளி கூண்டில் நிப்பாட்டி விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிற இந்திய மக்களின் எதிர்பார்ப்பு. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.